ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. Astro 360 நிகழ்ச்சியில் 2025 Guru Peyarchi எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த மாதிரியான பலாபலன் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்த்து வந்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் கடக ராசிக்கு, அதாவது 2025 மே மாதம் 14ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுனம் ராசிக்கு பயிற்சியாகிறதா சொல்லப்பட்டிருக்குது. அந்த வகையில் கடக ராசியை பொறுத்தளவுக்கு நான் அடிக்கடி சொல்வதைப் போல கலிகாலத்திற்கு கடக ராசி சிறப்பான ராசியாக 5000 வருஷங்களுக்கு முன்பாகவே சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அப்படிப்பட்ட கடக ராசியை சேர்ந்த உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு. அதாவது அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானம் என்று சொல்லப்படுகிற 12ஆம் இடத்திற்கு, அதாவது மறைவு ஸ்தானத்திற்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு. குரு பகவான் முழுமையான சுபகிரகமாக இருக்கிறதுனால மறைவு ஸ்தானத்துக்கு வரும் பொழுது தேவையில்லாத செலவுகளை கொடுப்பாரு, தேவையில்லாத அலைச்சல்களை கொடுப்பாரு, தேவையில்லாத சங்கடங்களை கொடுப்பாரு. நீங்கள் எடுத்த முயற்சிக்கு தகுந்த முன்னேற்றங்கள்ல சின்ன சின்ன தடைகளை கொடுப்பார் அப்படிங்கிறது, பொருள் விரயம் கால விரயங்களை கொடுப்பார் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. ஆனால் இப்படிப்பட்ட குரு பகவான் 12ஆம் இடத்துல மறைஞ்சிருந்தால் கூட இந்த குரு பகவான் முழுமையான சுபகிரகமாக இருக்கிறதுனால அந்த விரயம் அப்படிங்கிற செலவுகளை கூட ஓரளவு சொத்து கிரயம் அப்படிங்கிற அளவுக்கு பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த குரு பகவான் பயிற்சி கடகராசிக்கு அமையுது அப்படிங்கிறது நம்ம சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்தான். 12ஆம் இடம் அப்படிங்கிறது நிம்மதியான தூக்கம் சம்பந்தப்பட்டது, நிம்மதியான ஓய்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சரியான நேரத்தில் ஓய்வெடுக்க முடியாம முறையான தூக்கம் இல்லாம உடல் ரீதியான சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்துகிட்டு இருக்கும். இருந்தாலும் குரு பகவான் தான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்திற்கு பாக்கியங்களையும் பண வரவுகளையும் அதிகமாக கொடுப்பார் அப்படிங்கிறது இதே சாஸ்திரம் சொன்ன மற்றொரு விதி. அந்த வகையில் கடக ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்போ தாயார் வகையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத தொந்தரவு, சின்ன சின்ன சங்கடங்கள் அல்லது தாயாரை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய, பெத்தவங்களை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு சில பிள்ளைகள் அந்த பெத்தவங்களோடு ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்களை நன்றாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பார்வை இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி வாகன சம்பந்தப்பட்டது, அதாவது தேவைக்காக நிர்பந்தத்திற்காக வாகனம் அப்படிங்கிறத விட ஆடம்பரமான வாகனம் வாங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயத்தை இந்த குரு பார்வை நிச்சயமாகவே கொடுக்கும். அதே மாதிரி இருக்கிற வாகன சம்பந்தப்பட்ட விஷயங்களை, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை குடும்ப ரீதியாக சந்தோஷமாக சுக அனுபவங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பார்வை அமைது கடகராசிக்கு சந்தோஷமான விஷயம். இதே குரு பார்வை, அதாவது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்கிறாரு. ருண ரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால கடந்த காலங்களில் எவ்வளவு எதிர்ப்பு இருந்ததோ அந்த எதிர்ப்புகள் எல்லாம் தவிடுபொடியாகக்கூடிய தாத்பரியத்தை இந்த குரு பார்வை கொடுக்கும். அதே மாதிரி எவ்வளவு பெரிய எதிரிகள் இருந்தாலும் அந்த எதிரிகள் உதிரியாகக்கூடிய பாக்கியத்தையும் இந்த குரு பார்வை கொடுக்கும். அதே மாதிரி ஒரு சில எதிர்ப்புகள் உங்ககிட்ட சமாதான தூது விடக்கூடிய சந்தோஷமான பாக்கியங்களையும் சரளமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பார்வை அமையுது. இதே குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு, அதாவது விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு அட்டமஸ்தானத்தை பார்க்கிறாரு. அஷ்டமம் அப்படிங்கிறது கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமா இருக்கிறதுனால கடந்த காலங்களில் எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ, எவ்வளவு நஷ்டப்பட்டீங்களோ அந்த கஷ்டங்களுக்கும் நஷ்டங்களுக்கும் மேலாக அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் எட்டாம் பார்வையாக பார்க்கிறாரு. ஆக இந்த குரு பகவான் கடகராசியை பொறுத்தளவுக்கு இருக்கிற இடம் வந்து ஓரளவு நன்மை அப்படிங்கிறத விட பார்க்கிற பார்வை அப்படிங்கிறது பல்வேறு வகையான நன்மைகளை கொடுக்கக்கூடிய, பண வரவுகளையும் தன வரவுகளையும் பல்வேறு விதமான பாக்கியங்களையும் சுணக்கம் இல்லாமல் கொடுக்கக்கூடிய அமைப்பில், இணக்கமான அமைப்பில் இந்த குரு பார்வை அமைதுங்கிறது சந்தோஷமான விஷயம். பொதுவாகவே ஒவ்வொரு ராசிக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தந்த ராசிக்கு இந்தந்த பெயர்ச்சி இந்த மாதிரியான நல்லதுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதை பார்த்து நம்பிக்கையுள்ள நிறைய பேர் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, என்னுடைய ராசிக்கு எனக்கு நல்லது நடக்கலை சார், நீங்கள் சொன்ன மாதிரி நல்லது நடக்க மாட்டேங்குது, கடக ராசிக்கு வாழவே பிடிக்கல அப்படிங்கிற எண்ணத்தோடு நிறைய பேர் கமெண்ட்ஸ் போடுறீங்க. அதாவது கடக ராசிக்கு சொல்லக்கூடிய குரு பயிற்சி அப்படிங்கிறது குரு பயிற்சியுடைய கோச்சாரப்படி தான். சனி பயிற்சியாக இருந்தாலும் சனி பயிற்சியுடைய கோச்சாரப்படி தான். ஆனால் ஒரே ராசியை சேர்ந்த உங்களை நிறைய பேருக்கு ஜாதகம் மாறுபட்டு இருக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் குரு பகவான் 12ஆம் இடத்துல வரக்கூடிய இந்த பயிற்சியை பற்றி கடகராசிக்கு எந்த மாதிரி வளர்ச்சி அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறோம். ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு பகவான் எங்கே இருக்கிறாரு, சனி பகவான் எங்கே இருக்காரு, நீங்கள் எந்த லக்கணத்தை சேர்ந்தவங்க, உங்களுடைய நட்சத்திரம் எந்த சாரம் வாங்கி வந்திருக்குது அப்படிங்கிற பல்வேறு விதமான வேறுபாடுகள் இருக்கிறதுனால இந்த குரு பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து நீங்கள் ஓரளவு எடுத்துக்கலாம். ஆனால் என்னதான் குரு பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களை பலன்கள் சொல்லியிருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகம்தான் பயமில்லாமல் பலன் கொடுக்குங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை, ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச Pariharam செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.